தேவனே, பாருங்க, நான் உம்மை நோக்கி கெஞ்சுற ஆண்டவரே.
நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், கெஞ்சுகிறேன்.
நான் மனுஷர்கிட்ட கெஞ்சி பார்த்துட்டேன், என் உறவு கிட்ட நான் கெஞ்சி பார்த்துட்டேன், என் எல்லா இடத்துலயும் நான் கெஞ்சி பார்த்தேன்ப்பா, யாருமே எனக்கு என்ன செய்யலைங்க, உதவில்லை, என் சத்தத்தை கூட கேட்கல இயேசுவே. ஆனா நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன் ஆண்டவரே இயேசு, உம்மை நோக்கி நான் கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர்.
எனக்கு செவி கொடுக்கிறீர், கொடுக்கிறீர்.
ஹல்லேலூயா. அங்க பாருங்க, அந்த ஜெபம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்றால், நான் அப்பா கிட்ட கேட்கிறேன், என் தேவனிடத்துல நான் விசுவாசிக்கிறேன், என் தேவனிடத்துல நான் கெஞ்சும் பொழுது அவர் எனக்கு செவி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எந்த மனுஷர் எனக்கு செவி கொடுக்கலைங்க, எந்த ஜனமும் எனக்கு செவி கொடுக்கல.
ஹல்லேலூயா.
எப்பொழுது விழுவார்கள், எப்பொழுது மாண்டு போவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அப்சலோம், தாவீது எப்பொழுது விழுவான், சொந்த மகன் அப்சலோம் தாவீதை விரோதமாய் எழும்பும் போது கூட தாவீது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தேவனே நான் உங்களை மாத்திரம் தான் நான் கெஞ்சுவேன்ப்பா, நான் உங்களை மாத்திரம் தான் நான் நம்புவேன், என் கால்கள் விழுகாதபடி, என் கால்கள் உம்மை விட்டு விலகாதபடி நீங்க என்னை சிறப்படுத்துங்கப்பா. இன்னைக்கு பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா நான் உங்களையே நம்பி இருக்கிறேன், நான் உங்களை நான் கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுத்தீர், என்னிடத்தில்
என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து
உம்முடைய செவியை. எப்படிங்க அப்பா, நான் கெஞ்சும் பொழுது, என் வார்த்தை உங்கள்கிட்ட பேசும் பொழுது, நான் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய செவி, உங்களுடைய காது எங்க பக்கமா திரும்பட்ட ஆண்டவரே, எங்க பக்கமா திரும்பட்ட ஆண்டவரே. அப்ப பாருங்க, வாசிங்க, உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையே கேட்டருளும் ஆண்டவரே.
என் வார்த்தையை கேட்டருளும்.
அப்பா இன்னைக்கு நான் துக்கத்தோட வந்திருக்கிறேன் ஏசப்பா, ஏதோ ஒரு சூழ்நிலை நான் வந்திருக்கிறப்பா, என் வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் காணப்பட்டாலும் நான் உங்களை நம்பி இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறேன் இயேசுவே. எல்லாவற்றையும் நான் மறந்துட்டேன் அப்பா, உம்மை மாத்திரம் நான் மகிமைப்படுத்தணும், உம்மை மாத்திரம் நாங்கள் ஆராதிக்கணும் ஆண்டவரே. இந்த ஆராதனை நேரத்துல நீங்க என்னோட கூட வாசம் பண்ணுவீங்க அப்பா, இந்த ஆராதனை மத்தியில நீங்க என்னோட வாசம் பண்ணுவீங்க ஆண்டவரே. என் துக்கம் முடிந்து போனது, என் சூழ்நிலை மாறினது என்று விசுவாசத்தோடு உம்மை மாத்திரம் நாங்கள் ஆராதனைப்படுத்துகிறப்பா. என் துக்கத்தை என் வேதனையை மாத்திரம் உங்ககிட்ட நான் சொல்லலை டாடி, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறப்பா. நீங்க எனக்கு செவி கொடுப்பீங்க, நீங்க என்னோட பேசுவீங்க. இன்னைக்கு நீங்க என்னோட பேசுவீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தெய்வ பிள்ளைகளே? ஒரு ஆமென் சொல்லலாமா? கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா. பக்தன் தாவீது சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் நம்ம இப்படிதான் பேசணும், ஒவ்வொரு நாளும் நம்ம பேசணும். ஆண்டவரே, என் கால்கள் விழுகி போகாதபடி, என் கால்கள் உம்மை விட்டு போகாதபடி, ஆண்டவரே என் கால்கள் வழுவாதபடிக்கு ஆண்டவரே என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. என் பாதம் உம்மை நோக்கி பார்க்கணும் ஆண்டவரே, என் பாதம் உம்முடைய வழியில நடக்கணும்ப்பா. கோணலானவைகளை இன்றைக்கு எனக்கு நீங்க செவைப்படுத்துவீங்க டாடி.
நான் உங்களை நம்புகிறப்பா. எல்லா மனுஷரும் எங்களை கைவிட்டிருக்கலாம்ப்பா, எல்லா மனுஷரும் என்னை துரத்தி இருக்கலாம். எனக்கு போக கூட முடியாத ஒரு இடம், எங்குமே நான் போக முடியலையே, நான் மரித்து போயிடுவேனா, என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிடுச்சா என்று இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் நீங்க கலங்கி இருக்கிறீங்க. உங்களுடைய ஜெபம் எப்படியா இருக்க வேண்டும்? என் கால்கள் தழுவாதபடி, என் கால்கள் விழாதபடி ஆண்டவரே என்னை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, என்னை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீங்க என்ன பாதுகாத்தா நான் நன்றாக தூங்குவேன் இயேசுவே. நீங்க என்ன பாதுகாத்தா மறுநாள் காலையில நான் விழித்து எழுவேன் இயேசுவே, நான் விழித்து எழுவேன் இயேசப்பா. இந்த புதிய கிருபை எனக்கு நீங்க கொடுத்திருக்கிறீங்க என்று சொல்லி உங்களுடைய கரங்களை உயர்த்தி அப்பா, நீங்க செய்த நன்மைக்கு நான் ஸ்தோத்திர பலியிடுகிறப்பா. இவ்வளோ நன்மை செய்தவருக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? இவ்வளோ செய்த நன்மைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? எனக்கு பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் உங்களிடத்துல கேட்கிறது ஒன்றே ஒன்று, அந்த ஸ்தோத்திர பலியை நீ கொடுக்க பொழுது, முழு உள்ளத்தோடு நீ கொடுக்க பொழுது இயேசு உனக்குள்ள வாசம் பண்ணுவார் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்மை துதிக்கிற ஆண்டவரே இயேசுவே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிற ஆண்டவரே ராஜா, உம்மை போற்றுகிற இயேசுவே. வாய்களை திறங்க, வாய்களை திறங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் வாய்களை திறந்து உங்களுடைய ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு கேட்கணும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஐயா.
உங்க ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு கேட்கணும். ஸ்தோத்திரம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
ஹalleluya, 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 ஹalleluya.
நீர் என்னை தாங்குவதா தூங்குவேனே மதியா, நீர் என்னை தாங்குவதா தூங்குவேனே மதியா. படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. கடந்த நாட்களில் நடந்த காரியம், கடந்த நாட்களில் நடந்த காரியம், கர்த்தர் கைவிட்டார் என்று சொன்னாலும், கர்த்தர் கைவிட்டார் என்று சொன்னாலும்,
கேடகம் நீர்தான், மகிமையும் நீர்தான், தலை நிமிர
செய்பவர் நீர்தான், கேடகம் நீர்தான், மகிமை நீர்தான், தலை நிமிர செய்பவர் நீர்தான். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தரே என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி
விழித்தெழுவேன்,
கர்த்தரே என்னை ஆதரிக்கின்றீர்.